ம் கா கா நானும் கேமுக்கு வரேனே.
நீ பண்ண விஷயத்துக்கு உன்னை நான் கேம்லேயே சேர்த்துக்க மாட்டேன், ஒழுங்கா போயிரு.
கா ப்ளீஸ் கா.
சரி சரி தரேன். ஆனால் எனக்கு வேர்க்குதே.
ம் ம்
ம்
தோ ஃபேனை போடுறேன். ம்
ம்
ம் ம் ம்
சரி வா, வந்து உக்காரு.
ம் ஆ. ம் ம் ஆ ஆ.
ஏய் கையட்ரா, கரண்ட் ஆஃப் ஆனதுக்கு நான் என்னடா பண்றது? நீ விளையாடுறது அந்த கரண்ட்டுக்கே பிடிக்கல போல. போடா.
ஏய் ம்
வீட்டில் கரண்ட் இல்லை, கபோர்டில் ஸ்நாக்ஸ் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை, சொன்ன வேலை எதுவும் முடியல, இதில் அம்மாவும் இல்லை, மொத்தத்தில் எதுவுமே சரியில்லை.
ஆ ஆ ம் என்ன இல்லைன்னு சொல்ற? இருக்கு இருக்குன்னு சொல்லி பழகு.
ஆமாடா இருக்கு, என்னை தொல்லை பண்றதுக்கு நீ இருக்க.
அதான் நானும் சொல்றேன், நான் இருக்கேன். வா, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
நமக்கும் வேற வழி இல்லை, வந்து தொலைறேன். Ringa ringa roses, pocket full of posies, Asha புஷா all fall down.
Bushes, Aisha, Busha, all fall down.
ம்
மா ஆலியா, ஒரே ஒரு ஹெல்ப்டாமா, தேங்காய் மட்டும் கொஞ்சம் அரைச்சு தரியா?
சொல்லுங்க ஆண்டி. ஆ சரிங்க ஆண்டி. கொஞ்சோண்டு தேங்காய் ஜாரு, அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒரு கால் கிலோ கரண்ட்டும் கொடுத்துருங்க ஆண்டி.
ஆ, ஏம்மா இப்படி சொல்ற?
பின்ன எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லைன்னா ஆண்டி மேலே வந்து உட்காந்துருக்கோம். சும்மா அது இதுன்னு. வா அகில் போகலாம். அகில் பசிக்கிற மாதிரி இருக்குல்ல,
லைட்டா பசிக்குதுல.
கிச்சனில் போய் ஏதாச்சும் சாப்பிடலாமா?
அகில் ஷேடோ கேம் விளையாடலாமா?
அப்படின்னா ஏ செம்மக்கா, வேற மாதிரி.
இங்க பார்.
ம்.
நல்லா வித்த காட்டுற மேன். அங்க பார், நல்லா இருக்கா?